ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்றைக்கி வந்து திருப்புகழ் தான் பார்க்க போகிறோம். திருப்புகழில் இது மிகவும் சிறிய திருப்புகழ் தான், ரொம்ப ஈஸியானது. இந்த திருப்புகழ் எதுக்காக பாடணும் அப்படின்னா, முருகப்பெருமானோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவருடைய அருளை வேண்டி அவரை விரும்பி வணங்கி அருணகிரிநாதர் பெருமான் நமக்காக அருளிய இந்த திருப்புகழை பாடுங்க. இது ரொம்ப ஈஸி தான், எளிய எளிய திருப்புகழ் தான். ஸோ இதை வந்து எப்போ வேணாலும் நீங்கள் பாடலாம், எந்த சூழ்நிலையில் வேணாலும் பாடலாம். இதுக்கு எந்த இதுக்காக தான் பாடணும் அப்படின்னு இல்லை. முருகன் நம்ம கூட இருந்தால் நமக்கு எல்லாமே சாத்தியம் இல்லையா? எல்லாமே நமக்கு தடை இல்லாமல் நடக்கும். திருப்புகழை பாட பாட என்ன ஒரு விஷயம் நடக்கும்னா, நம்மளுடைய தடைகள் வந்து விலகும், விலகிட்டே போயிட்டே இருக்கும். அதே போல் என்னென்னா, நமக்கு வாய்ப்புகள் வந்து முருகப்பெருமான் கொடுப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் அடுத்தபடி எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்துவாங்க. ஆனால் அதை நம்ம வந்து பிடிச்சு முன்னேறி போகணும். ஸோ அருணகிரிநாதர் பெருமான் நமக்காக அருளிய மிகப்பெரிய சொத்து இது. வந்து திருப்புகழ் வந்து முருகனுடைய பதிகங்கள் எல்லாமே, மந்திரங்கள்னால் என்ன, நம்ம திரும்பி திரும்பி சொல்கிறதானே, அதுவும் ஒரு அஃபர்மேஷன் மாதிரி தான். திருப்புகழை வந்து திரும்ப படிக்க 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 அது கண்டிப்பாக நம்ம வேண்டியது கிடைக்கும். ஸோ அதனால தான் எல்லாருமே சொல்கிறது பார்த்திங்கன்னா, திருப்புகழை படிங்க, திருப்புகழை படிங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் நமக்காக நிறைய ஆன்மீகவாதிகளும் முருக பக்தர்களும் நமக்கு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா திருப்புகழோ வேல்மாறலை பற்றியோ நீங்கள் எந்த மந்திரங்களை பதிகங்களை முருகப்பெருமானை நினச்சி படிக்கிறீங்களோ அதை அடுத்தவங்களுக்கும் சொல்லுங்கள். ஏன்னா அடுத்தவங்களும் பலனடையணும். ஸோ இந்த திருப்புகழ் என்ன அப்படின்னா, பொன்னை விரும்பிய பொதுமாதர் புன்மை விரும்பிய தடுமாறும் என்னை விரும்பினி யொருகால்நின் எண்ணி விரும்புவம் அருள்வாயே. மின்னை விரும்பிய சடையாளர் மெய்யின் விரும்பிய குருநாதா அன்னை விரும்பிய குரமானை அன்மி விரும்பிய பெருமாளே. நீங்கள் புக்கு இருக்கிறவங்க புக்கை பார்த்து படிங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு இருக்குது. எப்போவும் நான் திருப்புகழ் சொல்கிற வழிமுறை படிக்கிறதுக்கு ஒன்றே ஒன்று தான். முதல்ல பாட்டு கேளுங்க யூடியூப்பில் போட்டு, அதுக்கப்புறமா நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். கௌமாரம் டாட் காமில் போனீங்கன்னா அருமையான விளக்கத்தோட ஒவ்வொரு வரிக்கும் விளக்கத்தோட அந்த திருப்புகழ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை பார்த்து நீங்கள் படிங்க. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா தவறான வழியில் நான் சுற்றி திரிந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில் முருகா நான் ஒரு முறையாவது உன்னை உன்னுடைய நாமத்தை உன்னை நான் தியானிக்கணும், அப்படி ஒரு வரத்தை நீ வந்து எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்ம முரு சிவபெருமானையும் அம்பாளையும் பெருமையாக சொல்லி சொல்கிறாங்க. மின்னலை போல் ஒளி வீசும் செஞ்சடை பெருமானாகிய சிவபெருமான் உண்மை பொருளை விரும்பி நிற்க அவருக்கு உபதேசம் செய்த குருநாதனே. உங்களுக்கு தெரியும் பிரணவ மந்திரத்தை சிவபெருமானுக்கு சொன்னவர் முருகன் தான். அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, நீங்கள் கற்றுக்கிறதுனா நீங்கள் பணிவாக என்கிட்ட கேட்கணும், அதை தான் விரும்பி நிற்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு உபதேசம் செய்த குருநாதனே, உமையன்னை விரும்பிய குரமான் வள்ளியை நெருங்கி விருப்பம் கொண்ட பெருமாளே. அதான் உமையன்னை விரும்பிய பெ குரமகனே, குரமான் வள்ளியை மணந்த பெருமாளே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பாடலை நீங்கள் எப்போ வேணாலும் பாடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி.